பத்தாம் வகுப்பு மாணவர்களுக்கு ஒரு ஹாப்பியான news வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல காத்துக்கிட்டு இருக்கு. இது ஹாப்பியான நியூஸா இல்லையா அப்படிங்கிறத மாணவர்களும் பெற்றோர்களும் தான் வந்து முடிவு செய்யணும். ஆனா இது குட் news அப்படின்னு வந்து ஒரு விதத்துல சொல்லலாம். அது என்ன அப்படின்னா, ஆமாங்க, பத்தாவது படிக்கக்கூடிய மாணவர்கள் ரெண்டு டைம் வந்து எக்ஸாம் எழுதலாம், அவங்களுடைய மதிப்பெண்ணை இன்னும் வந்து அதிகப்படுத்திக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு குட் நியூஸ வந்து வெளியிட்டிருக்காங்க சிபிஎஸ்இ. இதனுடைய முழு விவரங்கள் நம்மளுடைய உண்மையின் குரல் வீடியோக்குள்ள இருக்கு, மறக்காம உள்ள போய் பாருங்க. என்னங்க இன்ஸ்டாவுல இப்படி ஒரு கேவலமான விஷயம் எல்லாமே நடந்துட்டு இருக்கா? ஆமாங்க, நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய ஒவ்வொரு மொபைல் போன்லயுமே வந்து இவ்வளவு கேவலமான விஷயங்கள் நம்ம வீட்டுல இருக்கிற குழந்தைகளும் வந்து பயன்படுத்திக்கிறாங்க, அதுல வந்து கெட்டு போறாங்க அப்படிங்கிற மாதிரியான நிறைய சம்பவங்கள் இன்ஸ்டாவுல நடந்துகிட்டு இருக்கு. அது வந்து ஒரு குறிப்பிட்டு சொல்ற மாதிரியான ஒரு சம்பவம் திருப்பூர்ல நடந்திருக்கு. அது என்ன அப்படிங்கிறதும் இந்த வீடியோக்குள்ள இருக்கு. இன்னைக்கு ரெண்டுமே வந்து பள்ளி மாணவர்கள் சம்பந்தப்பட்ட வீடியோக்கள் தான் வந்து செய்திகள் தான் இந்த உண்மையின் குரல் வீடியோக்குள்ள நான் வந்து வெளியிட்டிருக்கேன். இதை மறக்காம பார்த்துட்டு மாணவர்களுக்கும் பெற்றோர்களுக்கும் உதவியாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். பல உண்மையான செய்திகள் நம்ம வீடியோக்குள்ள இருக்கு. வாங்க வீடியோக்குள்ள போலாம். அடுத்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பத்தாவது படிக்கக்கூடிய மாணவர்கள், அதாவது குறிப்பிட்டு சிபிஎஸ்இ மாணவர்கள் அடுத்த வருஷம் ரெண்டு முறை வந்து பப்ளிக் எக்ஸாம் எழுதலாம் அப்படின்னு சிபிஎஸ்இ வந்து வெளியிட்டிருக்காங்க ஒரு அறிவிப்பு. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பத்தாவது படிக்கக்கூடிய மாணவர்கள் முதல் கட்டமாக அவங்களுடைய தேர்வு அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா எப்பவுமே வந்து பிளஸ் டூக்கு ஒரு எக்ஸாம் இருக்கும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா டென்த்துக்கு வந்து எக்ஸாம்ஸ் வந்து வைப்பாங்க, பப்ளிக் எக்ஸாம். இது வந்து நார்மலா வந்து நடக்கக்கூடிய எக்ஸாம் தான். சிபிஎஸ்சிக்கும் வந்து அதே மாதிரி தான் இருக்கும். ஆனா இந்த தடவை என்ன மாதிரியான ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ரெண்டு முறை சிபிஎஸ்சி மாணவர்கள் எக்ஸாம் எழுதலாம், பத்தாவது படிக்கக்கூடிய மாணவர்கள் எக்ஸாம் எழுதலாம்னு சொல்லியிருக்காங்க. என்னங்க ஒரு தடவை எக்ஸாம் எழுதுறதுக்கே வந்து பசங்க எல்லாம் வந்து அழுகுறாங்க, ஐயோ பப்ளிக் எக்ஸாமா என்னங்க பண்றது, ஐயோ மார்க் கம்மியா போயிடுமே அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டூடெண்ட்ஸ் ஒவ்வொரு தடவையும் அழுகுறாங்க. என்ன பண்றது, பரீட்சை எழுதி ஆகணுமே அப்படிங்கிறதுக்காக தான் வந்து எக்ஸாமே எழுத போறாங்க. இதுல நீங்க வேற ரெண்டு தடவை எக்ஸாம் எழுதணும்னு சொல்றீங்க அப்படின்னு தானே கேக்குறீங்க. ஆமாங்க, இதுல வந்து ஒரு குட் நியூஸும் இருக்குங்க.
என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, சிபிஎஸ்சில படிக்கக்கூடிய உங்க மாணவர்கள் ரெண்டு முறை எக்ஸாம் எழுதலாம். அதாவது முதல் கட்ட தேர்வு பிப்ரவரியில கண்டிப்பா முதல் கட்ட தேர்வு அனைத்து சிபிஎஸ்சி மாணவர்களும் எழுதிதான் ஆகணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி, இரண்டாம் கட்ட தேர்வு எதுக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது வந்து மே மாசம் நடக்க இருக்கு. இந்த தேர்வு எதுக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ முதல் கட்டமாக நடத்தக்கூடிய இந்த தேர்வுல இப்போ நான் வந்து சயின்ஸ்ல வந்து மார்க் கம்மியா வந்துரும், மேக்ஸ்ல மார்க் வந்து கம்மியா வந்துரும், ஐயோ என்ன பண்றது, என்னோட மார்க்கை வந்து இன்னும் கொஞ்சம் அதிகப்படுத்தினா தானே வந்து நான் லெவன்த்ல நல்லா வந்து கோர்ஸ் எடுக்க முடியும் அப்படின்னு வந்து ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே வந்து வந்து ரொம்ப வந்து ஃபீல் பண்ணுவாங்க. ஐயோ மார்க் கம்மியாயிடுச்சு, அதனாலதாங்க வந்து நான் ஆர்ட்ஸ் எடுத்தேன், நான் வந்து சயின்ஸ் எடுக்க முடியல, பயாலஜி எடுக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து ஃபீல் பண்ணுவாங்க. நான் வந்து டென்த்ல மார்க் கம்மியானதுனாலதான் வந்து என்னால வந்து மெடிக்கல் படிக்க முடியல அப்படின்னு வந்து நிறைய ஸ்டூடெண்ட் வந்து ஃபீல் பண்றதை நம்ம பார்த்திருப்போம். அதுக்காக தான் சிபிஎஸ்சி மாணவர்களுக்கு இரண்டு வந்து இரண்டு முறை வந்து பப்ளிக் எக்ஸாம் வந்து எழுதலாம். அதாவது முதல் கட்ட தேர்வு வந்து கண்டிப்பா எல்லாரும் எழுதிதான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலையை உருவாக்கியிருக்காங்க. அடுத்ததாக வந்து விருப்பப்பட்ட மாணவர்கள் இரண்டாம் கட்ட தேர்வு மே மாதங்களில் வந்து இது நடக்க இருக்கு. இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா மூணு சப்ஜெக்டை வந்து அவங்க செலக்ட் பண்ணி எழுத எழுதிக்கலாம். அதாவது சயின்ஸு, சோசியல் சயின்ஸ் அண்ட் வந்து பாத்தீங்கன்னா மொழி பாடம் அப்படின்னு வந்து கணக்கு. இதுல வந்து அவங்களுக்கு விருப்பப்பட்ட மூன்று சப்ஜெக்டை மட்டும் அவங்க எடுத்த அறிவியல், சமூக அறிவியல், கணக்கு, மொழி பாடம், இதுல வந்து ஏதாவது வந்து மூணு இதை வந்து தேர்வு செஞ்சு அவங்க எக்ஸாம் எழுதிக்கலாம். அதாவது இரண்டாம் கட்ட தேர்வாக எழுதி கொள்ளலாம் அப்படின்னு சொல்லிட்டு சிபிஎஸ்சி வந்து அவங்களுடைய அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. அதே மாதிரி அவங்களுக்கான மதிப்பெண்களும் வந்து வெளியிடும் பொழுது இப்போ முதல் கட்டமா எழுதக்கூடிய எக்ஸாம்ஸோட ரிசல்ட் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஏப்ரல் மாசமும் மே மாதத்துல எழுதக்கூடிய இரண்டாம் கட்ட தேர்வோட ரிசல்ட் வந்து ஜூன் மாசமும் வந்து வெளியிடுவாங்க அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. சரிங்க, இதுல வந்து முதல் தடவை நம்ம எக்ஸாம் எழுதுறோம், அதுல வந்து மார்க் நல்லா வரல அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டா இரண்டாம் கட்ட எக்ஸாம் வந்து எழுதலாம். அதுக்குதான் வந்து இப்போ ஃபெயில் ஆயிட்டாங்க அப்படின்னா அடுத்த எக்ஸாம்ஸ் வந்து நம்ம எழுதலாமே, அதுக்குதான் வந்து இன்டர்னல் எக்ஸாம் வந்து ஒரு எக்ஸாம் நம்மளுக்கு எப்பவுமே இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் நினைக்கலாம். ஆனா இருக்குங்க. ஆனா இது எப்படி அப்படின்னு பாத்தீங்கன்னா, நான் சயின்ஸ்ல வந்து நான் வந்து அறுபது மார்க் தான் எடுத்துட்டேன், அதுல வந்து இன்னும் கொஞ்சம் வந்து நான் ட்ரை பண்ணி எக்ஸாம் எழுதினேன் அப்படின்னா நான் வந்து மெடிக்கல் எக்ஸாம் மெடிக்கலை வந்து செலக்ட் பண்றதுக்கு ரொம்ப ஈஸியா இருக்கும். அதுக்காக நான் அதுல பாஸ் பண்ணிட்டேன். இன்னும் கொஞ்சம் என்னுடைய மார்க்கை அதிகப்படுத்திக்கிறதுக்காக இந்த செகண்ட் டேர்ம் எக்ஸாமை வந்து நீங்க வந்து ட்ரை பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இதுக்கு பெற்றோர்கள் கிட்டையும் மாணவர்கள் கிட்டையும் வந்து சிபிஎஸ்சி கலந்து உரையாடி அவங்களுடைய கருத்துக்களை கேட்டு இத இந்த முடிவை வந்து எடுத்திருக்காங்க. இரண்டு முறை வந்து பத்தாம் வகுப்பு மாணவர்களுக்கு சிபிஎஸ்சி மாணவர்களுக்கு இந்த தேர்வு வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இருந்து அறிமுகப்படுத்துறாங்க.
இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா குளிர் பிரதேசத்துல இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா முதல் கட்டம், இரண்டாம் கட்டம் ஏதாவது ஒரு தேர்வு தான் அவங்கனால எழுத முடியும். இதுலயும் வந்து அவங்க இந்த குளிர் பிரதேசத்துல இருக்கக்கூடியவங்களுக்கு அந்த ஒரு தேர்வு மட்டும் செலக்ட் பண்ணி எழுதிக்கிற மாதிரி, அதாவது ஃபர்ஸ்ட் டைம் எக்ஸாம் வந்து நீங்க முதல் கட்ட தேர்வையும் செலக்ட் பண்ணிக்கலாம், இல்ல வந்து இரண்டாம் கட்ட தேர்வு, ஆனா அவங்க ஒரு தேர்வு மட்டும் தான் எழுத முடியும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிபந்தனையும் வந்து இதுல கொடுத்திருக்காங்க. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பப்ளிக் எக்ஸாம் எழுதக்கூடிய, அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு காலகட்ட இந்த கல்வி ஆண்டுகள்ல இப்போ படிச்சுட்டு இருக்கக்கூடிய டென்த் சிபிஎஸ்சி மாணவர்கள் அவங்க இரண்டு கட்ட தேர்வுகளையும் வந்து கண்டிப்பா அட்டன் பண்ணலாம். மார்க் கம்மியாகுது அப்படின்னா நீங்க ஆஹ் உங்களுக்கான அந்த மார்க் வந்து அதிகமாகணும் அப்படின்னா இரண்டாம் கட்ட தேர்வை நீங்க செலக்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு ஒரு ஆப்ஷனல் வந்து கொடுத்திருக்காங்க. இதுல கொஸ்டின்ஸ் வந்து கொஸ்டின் கொஸ்டின் பேப்பர்ஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு வித்தியாசமா இருக்குமா அப்படின்னா எதுவுமே வந்து வித்தியாசமாகாது. உங்களுக்கு இதுக்கு முன்னாடி என்ன மாதிரியான நடைமுறைகள் இருந்துச்சோ, தேர்வுகளுக்கான நடைமுறைகள் இருந்ததோ அதே மாதிரிதான் இதுலயும் இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இதுக்கு மாணவர்கள் கிட்டயும் வந்து நல்ல வரவேற்பு இருக்கு அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இருந்து இது வந்து நடைமுறைகளுக்கு வரப்போகுது. மாணவர்கள், பெற்றோர்கள் எல்லாரும் இந்த சிபிஎஸ்சி மாணவர்களுக்கு கொடுத்த ஆப்ஷனல் வந்து இப்ப கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிக்கக்கூடிய மாணவர்களுக்கும் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரியான ஒரு தேர்வு முறை இருந்தா நல்லா இருக்குமா அப்படிங்கறத வந்து உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத மறக்காம நம்மளுடைய Thamarai TV ல கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. இதை மாணவர்கள் கிட்ட கொண்டு போய் சேர்க்க வேண்டியது உங்களுடைய கடமைதான். ஏன்னா ஷேர் பண்ணணும். மாணவர்களுக்கான ஒரு நியூஸை நான் சொல்லியிருக்கேன், நீங்க அதை வந்து ஷேர் பண்ண வேண்டியது உங்களுடைய விஷயம். மொபைல் போனுக்கு அடிமையாகாதவங்க யாருமே கிடையாதுங்க. ஏன்னா இன்னைக்கு மொபைல் அப்படிங்கிறது தான் வந்து உலகமே அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலையில இருக்கு. இல்ல சின்ன குழந்தைங்க கிட்ட முதற்கொண்டு வந்து மொபைல் போன் தான் இருக்கு. இதுக்கு காரணமே வந்து பெற்றோர்கள் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஏன்னா குழந்தை அழுவதா இந்த போன்ல பாரு கேம் விளையாடி பழகு, அப்படி இல்லைன்னா வந்து பாருதா வந்து பொம்மை ஓடுது பாரு, நாய்க்குட்டி ஓடுது, இதுல பாரு நிறைய பொம்மை எல்லாம் வந்து இருக்கு, நிறைய கேம் இருக்கு, இதெல்லாம் பாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய மைண்டை கொஞ்சம் குழந்தைங்க கிட்ட இருந்து ஃப்ரீ பண்ணிக்கிறதுக்காக மொபைலை வந்து நம்ம குழந்தைங்க கிட்ட கொடுப்போம். அப்படி கொடுத்து குழந்தைங்களும் வந்து பாத்தீங்கன்னா மொபைல் கொடுக்கல அப்படின்னா உடனே அழ ஆரம்பிச்சிருவாங்க. அவங்களுக்கே ஒரு மொபைல் வாங்கி கொடுக்குற மாதிரியான நிலைமையில வந்து இன்னைக்கு பெற்றோர்கள் இருக்காங்க. அந்த மாதிரி குழந்தைகளை நம்மளே வந்து அடிக்ட் பண்ணிடுறோம், அடிக்ட் ஆயிடுறோம் அப்படின்னு வந்து அவங்கள வந்து அடிமையாக்குறதுக்கு பெற்றோர்களும் ஒரு காரணம் அப்படிங்கறத வந்து மறுக்க முடியாத ஒரு விஷயம் தான். இப்ப இருக்கக்கூடிய சூழ்நிலைகள்ல நிறைய ஆப் வந்துருது. அதுல வந்து அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி அவங்களுக்கு என்ன கேமிங் வேணுமோ அதெல்லாமே செலக்ட் பண்ணிக்கலாம். இதுல எல்லாருமே வந்து அடிக்டா இருக்கக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இன்ஸ்டாகிராம் தான். இன்ஸ்டாகிராம்ல அடிக்ட் ஆகாதவங்க யாருமே கிடையாதுங்க. எனக்கு வந்து இன்ஸ்டாகிராம்ல வந்து நான் வந்து போஸ்ட் போட்டா எத்தனை பேர் வந்து என்னுடைய என்னுடைய இமேஜ்க்கு வந்து வந்து லைக் பண்றாங்க, எத்தனை பேர் என்ன ஃபாலோ பண்றாங்க அப்படிங்கிறதுலே வந்து பாத்தீங்கன்னா இப்ப இருக்கக்கூடிய பெண்களும் சரி ஆண்களும் சரி பாத்தீங்க அப்படின்னா அவங்க வந்து எனக்கு நிறைய பேர் இவ்வளோ பேர் வந்து ஃபாலோவர்ஸ் இருக்காங்க, இவ்வளோ பேர் வந்து என்னோட இமேஜ் வந்து லைக் பண்றாங்க அப்படிங்கறத வந்து அதை வந்து பெருமையா வந்து சொல்லிக்கக்கூடிய ஒரு சமூகத்துலதான் நம்ம இருக்கோம் அப்படிங்கறத வந்து யாருனாலையுமே மறுக்க முடியாது. இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா பள்ளி குழந்தைகள் வந்து ரொம்பவே கேவலமான ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறது இந்த ஒரு ஆப்பே வந்து உதாரணமா நம்ம சொல்லலாம். ஏன்னா இன்ஸ்டாகிராம்ல நம்ம போடக்கூடிய இமேஜஸ் வந்து ரொம்பவே வந்து அசிங்கமாகவும் வந்து போஸ்ட் பண்றாங்க, ரீல்ஸ் வந்து போஸ்ட் பண்றாங்க, அவங்களுடைய கருத்துக்களை வந்து போஸ்ட் பண்றாங்க, அவங்க என்ன சாப்பிட்டாலும் வந்து அதை கூட போஸ்ட் பண்ணி போடுறது வந்து அவங்க வந்து ஒரு என்டர்டைன்மெண்டா வந்து வச்சுக்கிறாங்க அப்படிங்கிறது வந்து நம்ம வந்து இப்ப இருக்கக்கூடிய இது எல்லாமா அப்படிங்கிற மாதிரி தான் நமக்கு இருக்கு. சரிங்க, இதுக்கு ஒரு சம்பவம் வந்து பாத்தீங்க அப்படின்னா திருப்பூர்ல வந்து நடந்திருக்கு. திருப்பூர் மாநகராட்சி பகுதியில ஆஹ் ஜெய்வாபாய் அப்படிங்கிற மாநகராட்சி ஸ்கூல்ல வந்து இந்த புள்ளைங்கோ அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த டூ கே கிட்ஸ் எல்லாமே வந்து புள்ளைங்கோன்னு தான் நம்ம வந்து நிறைய பேர் வந்து பேர் வச்சிருக்காங்க. அப்படிதான் வந்து மீன் பண்ணாதான் எல்லாருக்கும் தெரியும் அப்படிங்கிற ஒரு இதுக்காக நான் சொல்றேன் இந்த பேரை. அங்க இருக்கக்கூடிய பள்ளி மாணவிகள் ஒரு குழுவை ஆரம்பிச்சிருக்காங்க, குரூப் ஆரம்பிச்சு அந்த குரூப்ல எனக்கு இன்ஸ்டாகிராம்ல இவ்வளோ பேர் வந்து ஃபாலோவர்ஸ் இருக்காங்க, நான் இந்த வீடியோ போட்டேன் அதுக்கு எனக்கு வந்து இவ்வளோ பேர் வந்து ஃபாலோவர்ஸ் இருக்காங்க அப்படின்னு ஒரு குரூப்பை வந்து கிரியேட் பண்ணிருக்காங்க. இதே மாதிரி க கணபதி பாளையம்ல இருக்கக்கூடிய கவர்மெண்ட் ஹையர் செகண்டரி ஸ்கூல்ல இருக்கக்கூடிய பள்ளி மாணவிகளும் ஒரு குரூப்பை வந்து கிரியேட் பண்ணிருக்காங்க. அதுலயும் வந்து எனக்கு இவ்வளவு பேர் இருக்காங்க, எனக்கு இவ்வளவு பேர் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து ஒவ்வொரு கேங்கா வந்து பிரிஞ்சிருக்காங்க. இந்த ரெண்டு ஸ்கூல்ல இருக்கக்கூடிய பள்ளி மாணவிகளும் அவங்கவுங்களுக்கு இருக்கக்கூடிய குரூப்ஸ்ல இருக்கக்கூடிய எத்தனை பேர் லைக் பண்ணாங்க, எத்தனை பேர் வந்து எனக்கு ஃபாலோவர்ஸ் இருக்காங்க அப்படிங்கிறதுலே வந்து பேச்சுவார்த்தை வந்து அடித்தடி சண்டைகளாக வந்து ரோட்ல மாறி இருக்கு அப்படிங்கிறது தான் வந்து வருத்தமான ஒரு விஷயம். இதுல கணபதி பாளையத்துல இருக்கக்கூடிய மாணவிகளை தேடிட்டு ஜெய்வாபாயில இருக்கக்கூடிய மாணவிகள் அங்க போயிட்டு ரெண்டு குரூப்புமே சேர்ந்து ரோட்ல பயங்கரமா சண்டை போட்டிருக்காங்க. ரோட்ல இருக்கக்கூடிய பெரியவங்க எல்லாருமே வந்து அந்த சண்டையை தடுத்து நிறுத்த போயிருக்காங்க. ஆனா தடுத்து நிறுத்த போனவங்களையே வந்து அவமதிச்சு அசிங்கமா பெண்கள் வந்து பேசியிருக்காங்க. இதுக்கு காரணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இன்ஸ்டாகிராம்ல நான் தான் பெரியாள், நான் தான் பெரியாள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பிரச்சனை வந்து பெருசாகி அங்க இருக்கிறவங்க எல்லாருமே வந்து போலீஸ்க்கு வந்து இன்ஃபார்ம் பண்ணிருக்காங்க. அங்க இருக்கக்கூடிய காவல் அதிகாரிகள் வந்து ரெண்டு ஸ்கூல்ல இருக்கக்கூடிய ஹெட்மாஸ்டர்ஸை கூப்பிட்டு அவங்களோட பேச்சுவார்த்தை நடத்தி பள்ளி மாணவிகளுடைய பெற்றோர்களை வர சொல்லி எந்த கேஸும் போட வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு பெற்றோர்கள் அவங்க கிட்ட வந்து தயவு பண்ணி கேட்டுக்கிட்டதுனாலையும் ஹெட்மாஸ்டர்ஸ் வந்து தயவு பண்ணி கேட்டுக்கிட்டதுனாலையும் வந்து இவங்களுடைய பிரச்சனைகள் அந்த இடத்துல இருந்து அந்த மாணவிகளை அப்பதான் வந்து பிரிக்க முடிஞ்சிருக்கு. ரொம்ப ரவுடி மாதிரி சண்டை போட்டுட்டு அது வந்து காரணம் அப்படிங்கறத பாத்தீங்கன்னா அங்க இருக்கக்கூடிய அந்த மாணவிகளுக்கு மனநல மருத்துவர்களும் வந்து அவங்களுக்கான ஆஹ் சொல்யூஷன்ஸ் எப்படிலாம் இருக்கணும், இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் வந்து அவங்களுக்கு சொல்லியிருக்காங்க. சரி, இது என்ன காரணத்தினால இந்த ஒரு சம்பவம் நடந்திருக்கு அப்படின்னா இன்ஸ்டாகிராம் மொபைல் அப்படிங்கிறது தான் வந்து காரணமாக சொல்லியிருக்காங்க. ஆமாங்க, இன்ஸ்டாகிராம்ல பெண்கள் ஆண்கள் அவங்க போடக்கூடிய இமேஜஸ் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னாவே தெரிஞ்சிருக்கும் அவங்க எந்த மாதிரி கேவலமான செயல்கள் எல்லாமே வந்து செய்யறாங்க அப்படிங்கிறது நமக்கே தெரியும். பெரியவர்கள் எல்லாருமே வந்து அதுல பார்த்து நம்மளுடைய குழந்தைகள் என்ன மாதிரியான ஆப்லாம் வந்து யூஸ் பண்றாங்க, என்ன மாதிரியான மெசேஜஸ், ரீல்ஸ் இதெல்லாமே பாக்குறாங்க, அவங்க என்னெல்லாம் பண்றாங்க அப்படிங்கிறதையும் வந்து கண்டிப்பா பெற்றோர்கள் இதை வந்து கவனிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் இந்த மெசேஜஸ் வந்து நான் சொல்லியிருக்கேன். அந்த இரண்டு பள்ளி மாணவிகளோட பெற்றோர்களும் வந்து ரொம்ப கண்ணீரோட அந்த இடத்துல இருந்து அவங்க போயிருக்காங்க. இந்த சம்பவம் நம்ம நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய குழந்தைகளும் இதே மாதிரியான ஒரு சம்பவத்துல ஈடுபடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக ஒரு விழிப்புணர்வுக்காக தான் இந்த மெசேஜஸ வந்து நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். உங்களுடைய உங்க வீட்டுல இருக்கக்கூடிய குழந்தைகள், மாணவர்கள், மாணவிகள் எல்லாருமே இந்த மாதிரியான ஆப் யூஸ் பண்றாங்களா, அவங்க என்ன மாதிரியான மெசேஜஸ் வந்து டைப் பண்றாங்க, என்ன மாதிரி வந்து அவங்க வீடியோஸ் வந்து பாக்குறாங்க, அவங்க என்ன மாதிரியான மெசேஜஸ் இல்ல வந்து போஸ்ட் எல்லாமே வந்து இன்ஸ்டால வந்து பதிவிடுறாங்க, என்ன மாதிரி ஆப்லாம் யூஸ் பண்றாங்க அப்படிங்கறத வந்து பெற்றோர்கள் உன்னிப்பாக கவனிக்கணும் அப்படிங்கிறது வந்து என்னுடைய கோரிக்கையாக நான் வைக்கிறேன். ஏன்னா இதுல வந்து நம்மளுடைய குழந்தைகளை வந்து அவங்களுக்கான ஃப்ரீடமை நம்ம கொடுக்கணும் அப்படின்னா நீங்க ஃப்ரீடம் தாராளமா கொடுக்கலாம், ஃப்ரெண்ட்லியா பேரண்ட்ஸ் இருக்கலாம். ஆனா நம்மளுடைய குழந்தைகள் கெட்டு போகிறதுக்கு நம்மளே வந்து காரணமாக இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோவை வந்து நான் உங்களுக்கு இந்த மெசேஜை நான் உங்களுக்கு வெளிப்படையாக விழிப்புணர்வுக்காக சொல்றேன். உங்களுடைய குழந்தைகளை தற்காத்து பாதுகாத்து கொள்ள வேண்டியது வந்து நீங்க தான், பெற்றோர்களாகிய நம்ம தான். அதுக்காக வந்து சமூகத்துல இருந்து யாருமே வரமாட்டாங்க. அதுக்காக தான் இந்த மெசேஜஸ் சொல்றேன். இந்த மெசேஜஸ் வந்து எத்தனை பேருக்கு வந்து விழிப்புணர்வாக இருந்ததா அப்படிங்கிறதையும், உங்களுடைய குழந்தைகளை வந்து எத்தனை பேர் வந்து ஃப்ரெண்ட்லியா வந்து நீங்க ஹேண்டில் பண்றீங்க, இந்த மாதிரியான மெசேஜஸ் எல்லாம் இந்த மாதிரியான வீடியோஸ்ல எல்லாம் வந்து அடிக்ட் ஆகாம பாத்துக்கிறீங்க, நீங்களும் வந்து ஒரு குட் பேரண்ட்ஸா இருக்கீங்க அப்படிங்கிறதையும் வந்து நம்மளுடைய Thamarai TV ல மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல வந்து கமெண்ட் பண்ணுங்க. இதே மாதிரி பல உண்மையான செய்திகளோட நான் உண்மையின் குரல் வீடியோக்குள்ள நான் வந்து உங்களை மீட் பண்றேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் தமிழ்.